அன்னை தமிழை வணங்குகின்றேன், வான்புகழ் வள்ளுவரை வணங்குகின்றேன், என் அன்னை தந்தையை வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறிய கதை. என்ன கதை என்றால், ஒரு நாள் ஒரு பிரிட்ஜில் இந்த சைட்ல இருந்து ஒரு கரடியும் இந்த சைட்ல இருந்து ஒரு மானும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வந்துச்சான். வந்தோடனே கரடி சொன்னிச்சான், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இங்கேருந்து நீ பின்னாடி போயிட்டீன்னு வச்சுக்க நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னிச்சான் அந்த கரடி. அதுக்கு அந்த மான் சொன்னிச்சான், நீயும் போ, எனக்கும் ஒரு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, நீ அப்படியே பின்னாடி போனீங்கன்னா நான் போயிட்டு உனக்கு வழி விடுறேன் அப்படின்னு சொன்னிச்சான் அந்த மான். ஆனால் அதுங்க ரெண்டுமே நான் பின்னாடி போக மாட்டேன், நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்களா. அந்த கரடி சைடு ஒரு ரக்கூன் வந்துச்சான். ரக்கூன் வந்து, சீக்கிரமாக முடி விடுங்க, நான் அந்த சைடு போகணும், இல்லை என்னையாவது அங்கிட்ட அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு அந்த ரக்கூன் சொன்னிச்சான். அதுக்கு அந்த கரடி இருந்த கடுப்பில் அதை அடித்து அது எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே அமுச்சு விட்டுருச்சான். மான்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அதோட சைடு வந்து ஒரு முயல் குட்டி வந்துச்சான். வந்து, நீங்கள் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் இந்த பாலத்தை யாராவது ஒருத்தராவது கிராஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னிச்சான் அந்த மான் குட்டி, முயல் குட்டி. ஆனால் அந்த ரெண்டுமே யாருமே விட்டு கொடுக்காம அந்த முயல் குட்டியும் அடித்து துரத்தி விட்டுருச்சு அந்த மான். ரெண்டு பேருமே இப்படி எதுவும் பண்ணாதனால இந்த ரக்கூனும் அந்த முயலும் ஒரு சைடு பாலத்தை மட்டும் கட் பண்ணி விட்டுருச்சிங்களாம். அந்த மானும் கரடியும் அப்படியே கீழே விழுந்துருச்சிங்களாம். அப்புறமா அந்த ரக்கூனும் மானும் திரும்பி அதுங்க ரெண்டுமே நேருக்கு நேராக வந்துச்சிங்களாம். அப்போ யோசிச்சான், அந்த பெரியவங்க ரெண்டு பேரும் அந்த மானும் கரடியும் பண்ண மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கிட்ட ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு போகிறதுக்கு உதவி பண்ணிச்சிங்களாம். ரெண்டு பேருமே எந்த ஆபத்தும் இல்லாமல் எந்த சண்டையும் போடாமல் விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் அந்த பாலத்தை கிராஸ் பண்ணிட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு சமயத்துலேயும் நம்ம யாருக்கு வேணாலும் விட்டு கொடுக்கலாம், அது தப்பே இல்லை. இதுதான் இந்த கதை கூறுகின்றது. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு வாழ்க்கையை பற்றி ஒரு சிறு பழமொழியை கூறுகின்றேன், கேளுங்கள். வாழ்க்கை இது உன் பாதை, உனக்கான பாதை மட்டுமே. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. வாழ்க்கை என்பது உங்களுக்கான பாதை மட்டுமே, அதில் யாரும் நடக்க முடியாது. உங்களுக்கான பாதையில் நீங்கள் மட்டுமே தான் நடக்க முடியும். இதைதான் இந்த பழமொழி கூறுகின்றது. இது உன் பாதை, உனக்கான பாதை. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது.
நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு ஒரு சிறிய கதை. என்ன கதை என்றால், ஒரு நாள் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் நடத்தலான்னு கிளாஸுக்கு வராரு. அப்போ அங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப சோகமாக இருந்தாங்க. அதனால அந்த ப்ரொஃபஸர் வந்து ஒரு காமெடியான ஒரு கதையை சொல்கிறாரு. அதுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க. அந்த ப்ரொஃபஸர் திரும்பியும் அந்த கதையை சொல்கிறாரு. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிரித்தாங்க, சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிரிக்கணுமேனு சிரித்தாங்க. அப்புறம் திரும்பியும் அந்த ஜோக்கை சொல்லும்போது எல்லாருமே சிரிக்காமல் ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டாங்களாம், ஏன் சார் நீங்கள் திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ப்ரொஃபஸர் சொன்னாராம், இப்படி தான் நீங்களும் இருக்கீங்க, ஒரு ஜோக்கை உங்களால் திரும்பி திரும்பி யோசித்து சிரிக்க முடியல, ஆனால் ஒரு கஷ்டம்னா அதை நினச்சி நினச்சி திரும்பி இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னாராம். எல்லாருமே யோசித்து பார்த்தாங்களாம். அதுக்கு அவர் திரும்பி ப்ரொஃபஸர் சொன்னாராம், நீங்கள் கஷ்டம்னு நினைக்கிறத கஷ்டம் வரும் போகும், ஹாப்பினஸ் வரும் போகும், ஆனால் அது எங்கே போகணும்னு தெரியாது, போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்போதுமே கஷ்டத்தை நினச்சி கஷ்டப்படாதீங்க, இன்னும் ஆழ்ந்த கஷ்டத்துக்கு போகாதீங்க. ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படாமல், அது நம்மளுக்கு கிடைக்கல இருந்தாலும் பரவாயில்ல, இது அதோட நல்ல பெட்டராக இன்னொன்று வரும் அப்படின்னு யோசிங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, கஷ்டம் வரும் போகும், அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. ஹாப்பினஸ் வரும் போகும், அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. வர்றதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும். அதுதான் இந்த கதை கூறுகின்றது. நன்றி, வணக்கம்.